செங்கடல் ஏன் சிவப்பாக இருக்கிறது? விஞ்ஞானம் சொல்லும் அதிரடி உண்மையை பற்றி பார்க்கலாம் வாங்க. செங்கடல் சிவப்பாக இருக்கிறதால அந்த பெயர் வந்து அழைக்கப்படலை. அதுல சிவப்பு கலந்த பிரவுன் நிறத்துல ஆல்கே பூப்பதால் தான் அப்படி அழைக்கப்படுகிறது. இந்த ஆல்கேயின் நிறம் தண்ணீர்ல சேர்வதாலேயே இதை வந்து சிவப்பு கடல் என்று நாம் அழைக்கிறோம். இந்த உலகம் கடல்களால் சூழப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்காவிலேயும் ஆசியாவிலேயும் உள்ள கடல் தான் சிவப்பு கடல் என அழைக்கப்படுகிறது. இது ஆப்பிரிக்கா மற்றது ஐரோப்பிய தீபகற்பத்தின் இடையே வந்து அமைந்ததாகும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீண்டுள்ளது. எகிப்து, சூடான் மற்றது எரிட்ரியா, சவுதி அரேபியா மற்றது இஸ்ரேல் வரை இது வந்து செல்கிறது. இதை வந்து ரெட் பள்ளத்தாக்கு என்பார்கள். இது மூவாயிரம் மீட்டர் வரை ஆழம் கொண்டது. நிலப்பகுதியில் மேம்படும் மலை நதி பகுதியில் பாயும் போது இடைப்பட்ட பகுதிகளில் இருக்கும் உப்பையும் சேர்த்து கொள்கிறது. இந்த தண்ணீர் கடலை அடைந்ததும் கடல் நீரில் வந்து உப்பு சேர்க்கிறது. ஆனால் கடல் நீர் ஆவியாகும் போது கனமான உப்புக்களும் தாதுக்களும் கடலிலேயே வந்து தங்கி விடுவதால் கடல் நீர் வந்து உப்பாகி விடுகிறதாம். மற்றது இந்த தாது பொருட்கள் அடர்த்தியை வந்து அதிகரிப்பதால் தான் கடல்ல பொருட்கள் வந்து மிதக்கிறது. சிவப்பு நிற பாசிகள் நீரின் மேற்பரப்பில் பூக்கும் போது கடல் சிவப்பு நிறத்துல காட்சி அளிக்கும். கடலின் அடிப்பகுதியில் உள்ள சிவந்த வண்டல் மண் மற்றது சிவப்பு பவளப்பாறைகள் காரணமாக இது செங்கடல் என அழைக்கப்படுகிறது. சிவப்பு கடல் உலகிலேயே மிக வெப்பமான மற்றது உப்புத்தன்மை நிரம்பிய கடல் பகுதியாகவும் இருக்கிறது. உலகில பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து முப்பது சதவிகித கடல்வாழ் உயிரினங்கள் வேறு எங்கும் காணாத நிலையிலே இந்த கடல்ல காணப்படுகிறது. ஹைட்ரோ தெர்மல் பண்பால் இந்த கடலின் உள்ளே வந்து உப்பு குளங்களும் உலோக மணலும் காணப்படுகிறது. இந்த கடல் நீர்ல உப்புத்தன்மை அதிக அளவில் இருக்கிறதால இதுல நீந்துவது மிதப்பது போன்று இருக்கும். இந்த கடல் பகுதியில சேதமடைந்த கப்பல் பகுதிகள் பாதுகாப்பாக இருக்கிறதா. இந்த கடல்ல பாத்தீங்கன்னா மைய பகுதியில குறைந்த அலைகளே காணப்படும். ஆப்பிரிக்கா மற்றது அரேபிய இடையே வந்து இந்த கடல் காணப்படுகிறது. உலகிலே வந்து உப்பு சுவை மிகுந்ததாக இது கருதப்படுகிறது. சாதாரணமான அளவை விட அதிக உப்பு இதுல வந்து இருக்கிறது. இதற்கு காரணம் பாத்தீங்கன்னா இதன் நீர் ஆவியாவது தான். மேலும் எந்த நதியும் இதுல வந்து கலக்காததும் ஒரு காரணமாக இருக்கிறது. இதுல உள்ள பவளப்பாறைகள் இந்த கடல்ல வந்து வெப்பத்தை வந்து தாங்கக்கூடிய வந்து பண்பை பெற்றிருக்கிறது. இந்த கடலின் உள்ளே உள்ள உலோக மணல்ல பாத்தீங்கன்னா துத்த நாகம், சில்வர் போன்றவை இருப்பதாகவும் அறியப்படுகிறது. உலகில வந்து அதிக மீனினம் மற்றது பவளங்கள் இதுல வந்து அதிக அளவு காணப்படுவதற்கு காரணம் இதன் உப்புத்தன்மை தான். இந்த கடல்ல நீர் மிகவும் வந்து சுத்தமாக இருக்கும். ஏன்னு சொன்னா இதுல வந்து எந்த ஆறும் வந்து கலக்கிறதில்லை. இந்த கடல் கிறிஸ்து பிறப்பிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கடல்ல வந்து மைய பகுதியில சுமார் இரண்டாயிரம் மீட்டர் ஆழம் கொண்டது. இங்க பாத்தீங்கன்னா அதிக அளவுல உப்பு குளங்கள் இருக்கிறது. இது வந்து ஆக்சிஜன் இல்லாத குளங்களாகவும் இருக்கிறது. இந்த செங்கடல் பற்றிய புராண கதை ஒன்று இருக்கிறது.
அதாவது இஸ்ரேல் மோசஸ் மற்றது அவருடன் இருந்தவர்கள் வந்து எகிப்து படையிடம் இருந்து தப்பிக்க செங்கடல் வழியாக செல்ல அது வழிவிட்டதாக வந்து கூறப்படுகிறது. பண்டைய காலத்தில் வந்து வியாபாரம் மற்றது வணிகம் பெருக இது முக்கிய காரணமாக வந்து இருந்துள்ளதாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.